ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய இருபத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்றும் கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். பரலோகராஜ்யத்தில் சேர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் எதை சேர்க்க வேண்டும், எதை இழக்க வேண்டும்? நரகத்திற்கு செல்வதிலிருந்து தப்பிப்பது எப்படி? இதை இந்த இரண்டு வசனங்களும் நமக்கு தெளிவாக கோடிட்டு காட்டுகின்றன. பாவத்திலே மரிக்கின்ற ஒரு மனிதன் உயிர்த்தெழுந்த உடனேயே அவன் நித்திய தண்டனையை பெற்றுக்கொள்கிறான். ஆகவே நரகத்திலே போய் அனுதினமும் அவன் வேதனையை அனுபவிக்கிறான். இப்படி நரகத்திலே போய் தினமும் கொடூரத்தை அனுபவிப்பதை விட நாம் பூமியிலே வாழும்போது நம்முடைய பாவங்களுக்காக ஒரு காலை இழந்தாலும் பரவாயில்லை, ஒரு கையை இழந்தாலும் பரவாயில்லை, கண்ணை இழந்தாலும் பரவாயில்லை, ஒருவேளை கடலிலே மூழ்கினாலும் பரவாயில்லை. அதாவது அது சிறு தண்டனையாக கருதப்படுகின்றது. அந்த சிறு தண்டனையை பெற்றுக்கொண்டு நாம் நிரந்தரமாக பரலோக ராஜ்யத்திலே இணைந்து கொள்வதற்கான வழியை தான் இந்த வழி மேன்மையானது என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. ஆகவே நிரந்தர வேதனையிலிருந்து தப்ப வேண்டும் என்பதற்காக இது ஒரு உபதேசம். மேலும் நாம் தப்புவதற்கு இந்த பூமியிலே வாழும்போது பாவங்களை செய்யாது இருக்க வேண்டும். விபச்சாரம், அசுத்தம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனை, பொருளாசை இவைகளையெல்லாம் விட்டு இவைகளை உருவாக்கிற அவயங்களை நம்மிடத்திலிருந்து நாம் இழந்து போனாலும் கூட நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். அதாவது இதெல்லாம் வெளிப்படையான பாவங்கள். இந்த பாவங்கள் மற்றவர்களுக்கும் தெரிந்தே செய்கின்ற பாவங்கள். இந்த பாவத்தின் நிமித்தமாக நாம் நரகத்திற்கு போய் பாவங்களை அனுபவிப்பது, தண்டனையை அனுபவிப்பதை விட நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மருத்துவராக இருக்கிறார். அந்த பாவத்தின் நிமித்தமாக தொற்று நோய்கள் வருகின்றன. ஒரு தொற்று நோய் கட்டியாகவோ அல்லது சீல்கள் வடிகின்ற நோயாகவோ இருக்கும். அந்த தொற்று நோயை குணப்படுத்தக்கூடிய வைத்தியர் அந்த சீலை அகற்றுவதற்கு அதை பிதுக்கி எடுத்து அதை அகற்றுவது போல கர்த்தர் நம்மிடத்தில் உள்ள பாவத்தை அகற்றுவதற்காகவே தன்னுடைய ஜீவனையை நமக்காக கொடுத்திருக்கிறார். நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நல்ல வைத்தியர். ஒரு கட்டி இருந்தால் அந்த கட்டி எப்படி வெட்டி எடுக்கப்பட்டு வீசப்படுகிறதோ அதே போல நம்முடைய பாவங்களை கர்த்தர் வெட்டி எடுத்து வீசுவதன் மூலமாக, அந்த கட்டியை அகற்றி விடுவதன் மூலமாக நாம் பாவத்திலிருந்து மன்னிக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே பாவத்தை விலக்க இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவைகளை விட்டுவிட வேண்டும். மேலும் இந்த பாவத்திற்கு தூண்டுதலாக இருக்கின்ற பண ஆசையை, பொருள் ஆசையை நாம் முளையிலே கிள்ளி எறிந்துவிட வேண்டும். பணத்திற்கும் மேலே நாம் இந்த உலகத்திலே பணம் அதிகமாக சம்பாத்தியம் பண்ணினாலும் அதனால் நமது ஜீவனுக்கு என்ன லாபம்? ஜீவனை இழந்துவிட்டால் பணம் நமக்கு எதற்கு? ஆகவே நாம் ஜீவனை இழக்கக்கூடாது. இதற்காக பணத்துக்கும் மேலாக தேவனை நேசிக்க வேண்டும். தேவனுக்கும் மேலாக பணத்தை நேசிக்கக்கூடாது என்பதை தான். இதுதான் பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கான எளிதான வழியாகும். இதைத்தான் நாம் சிறியதை இழந்தாலும் பாவங்களுக்காக அஜீவனை பரலோக ராஜ்யத்தை கொண்டு சேர்ப்பது தான் மேன்மையானது என்பதை தான் இந்த வசனம் நமக்கு இன்றைக்கு வெளிப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, பரலோக ராஜ்யத்திற்கு எளிதான செல்வதற்கான வழியை இந்த நாளில் இந்த தியானத்தின் மூலம் எங்களுக்கு வெளிப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து தேவனை நீரே ஆசீர்வதித்து பலப்படுத்தும், எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய தயவுள்ள கரம் கூடவே இருக்கட்டும். துதிகனம் மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.